ஆயிஷா விழுந்தலானுக்கு பணிவான வணக்கம். பிப்ரவரி மூன்று இன்று மதியம் இரண்டு மணி பதினைந்து நிமிடத்துக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வருது. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு காரணமாக பார்க்கும்பொழுது பதினாறு நியமனங்கள் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இது நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்குது. பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, இங்கே செகண்ட் பேராகிராஃப் தான். உயர் நீதிமன்ற தீர்ப்பாணை மற்றும் பார்வை நான்கில் உள்ள கடிதத்தின் அடிப்படையில் ரெண்டு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க. உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பாணை, அதாவது ஆர்டர் காப்பி, அதன் பிறகு பார்வை நாலு வந்து டிஆர்பியோட கடிதம். டிஆர்பி கடிதம் வந்து எப்போ வெளியிடப்படுறதுன்னா, உயர்நீதிமன்றத்தில் இருக்கின்ற தீர்ப்பாணையை பொறுத்து நமக்கு பார்வை நான்கில் உள்ள கடிதம் போது நீதிமன்றத்தை ஒட்டி பார்வை நாலு கடிதம் வருது. அப்போ நீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி நமக்கு பார்வை நாலில் வரும் கடிதம் என்ன அப்படின்னா, ஆதிதிராவிடர் நலத்துறையில் தற்காலிக பணி நியமனம் பெற்ற, இது ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணிக்கணும். பணி நியமனம் கொடுக்கும் பொழுது தற்காலிக பணி நியமனம் சொல்லும் பட்சத்தில் அந்த பணி நியமனத்துக்கான ஆணையை எந்த நேரத்திலையும் எந்த நொடியிலும் எப்போ வேணாலும் ரத்து செய்வதற்கு அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா அந்த துறை சார்ந்த ஆணையர், ஆதிதிராவிடர் நலத்துறை ஆணையருக்கு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். பதினாறு நபர்களின் பார்வை ரெண்டில் கண்டுள்ள பணி நியமனம் ரத்து செய்து இதன் மூலம் ஆணையிடப்படுகிறது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். பணி நியமனத்தை தான் ரத்து பண்ணியிருக்காங்களே தவிர அந்த பட்டியலை ரத்து பண்ணலை, பட்டியலை கேன்சல் பண்ணலை, எக்ஸாமை கேன்சல் பண்ணலை. நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் பட்டியலை வந்து ரத்து பண்ணலை, ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டை கேன்சல் பண்ணலை, அதே மாதிரி நியமன தேர்வை கேன்சல் பண்ணலை. இது மூணுமே வந்து நூறு சதவீதம் உண்மை. அடுத்த விஷயம் என்ன புரிஞ்சுக்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப், தெரிவு செய்யப்பட்ட பணி நாடுநர்களின் பட்டியல் திரும்ப பெறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது திரும்ப பெறப்படுவதாக அப்படின்னா யூசர் டிபார்ட்மெண்ட்டு கிட்ட அனுப்பியிருக்கிற பட்டியலை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விட்ரா பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இது கேன்சலே கிடையாது. சரி, அப்போது இந்த சார் இந்த பதினாறு நியமனத்தை வந்து ஏன் ரத்து பண்ண சொன்னாங்க, இந்த ரத்து பண்ணதுக்கான லைன் எங்கே இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழில் பார்த்துட்டு வரலாம், அப்புறம் இங்கிலீஷ் ஈஸியாக புரிஞ்சிடும். இங்கே தாங்க அந்த ஆர்டர் காப்பியில் லாஸ்ட் பேஜுக்கு முன்னாடி இருக்குது, ரிட் மனுக்கள் நிலுவையில் உள்ளன. இது ஏன் ரிட் மனுக்கள் நிலுவையில் இருக்குன்னா, மாண்புமிகு தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸோட ஆர்டர் வராததுன காரணத்தினால ரிட் மனுக்கள் நிலுவையில் உள்ளது. இதனால் ஆட்சேர்ப்பு பணிகள் அனைத்தும் முடங்கியுள்ளது. ரெண்டு பாயிண்ட் மைண்டில் வச்சுக்கணும். தலைமை நீதிபதியோட ஆர்டர் வராததுனால ரிட் மனுக்கள் நிலுவையில் அப்படியே நிற்குது, மெயின் கேஸ் நிற்குது. இந்த நேரத்தில் ஆட்சேர்ப்பு பணிகளும் முடங்கி இருக்கு. இதை போக்குவதற்காக மூன்றாவது பிரதிவாதி, அதுதான் ஆசிரியர் தேர்வு வாரியம், தற்காலிக தேர்வு பட்டியலை தயாரித்து நான்காவது மற்றும் ஐந்தாவது பிரதிவாதிகளுக்கு முன்வைத்து அதை செயல்படுத்தி நியமன ஆட்களை வழங்கி இருக்கக்கூடாது அப்படின்ற இந்த லைன் இருக்குது. இவ்வளோதாங்க. அப்போது இது ரிட் மனுக்கள் நிலுவையில் இருக்கும் பொழுது டிஆர்பி ப்ரொவிஷன் செலெக்ஷன் பட்டியலை தயாரித்து யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்க கூடாது என்ற இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக இது ஒரு ரிவர்ஸ் செயல்முறை. ஓகே, ரிட் மனுக்கள் இருக்கும் பொழுது நான் ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டை யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புனது தப்பு தான், அப்போ நான் இதை வந்து நான் அந்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை வித்ட்ரா பண்ணுறாங்க. இந்த லிஸ்ட்டை வித்ட்ரா பண்ணது காரணம் தான் என்ன ஆச்சுன்னா பணி நியமனத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மற்றபடி திரும்ப பேக்கப் ஆகும். தடையாணை நீங்கிய பிறகு இந்த பதினாறு ஆசிரியர்களுக்கும் மீண்டும் அதே பள்ளிகளில் அதே இடத்துல நியமனங்கள் கிடைச்சிரும். ஸோ இதுதான் பதினாறு அப்பாயின்மெண்ட்டை வந்து ரத்து பண்ண சொல்றதுக்கு காரணம் இந்த லைன் தான். As a result of entire recruitment process come to grind and halt போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து to get rid of every one the third இதுதான் மெயினாக வருது. The third respondent should not have resort the preparing the provision selection list and place it before the fourth and fifth respondents and who in turn acted upon the same issued in the appointment order of the sixteen person. அவ்வளோதாங்க. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பதினாறு நியமனத்தை வந்து இப்போதைக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. திரும்பவும் பேக்கப் ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு கேள்வி சார், அப்போ ரிட் மனுக்கள் நிலுவையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆட்சேர்ப்பு முடங்கி இருக்கும் பொழுது யூசர் டிபார்ட்மெண்ட் அமைச்சிருந்தாலும் இதற்கு அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா இதுதான் சம்மந்தமே. ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கிட்ட தான் யூசர் டிபார்ட்மெண்ட் போகுது. இது நான் ஏற்கனவே நியூஸ் சேனலில் கொடுத்துட்டேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் தயாரிக்கப்பட்டு வந்து யூசர் டிபார்ட்மெண்ட்டு கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற பெயர்கள் எல்லாமே தற்காலிகமானதுன்னு ஆசிரியர் தேர்வு வாரியம் சொல்லிட்டு தான் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க, வெளியிடுவாங்க. இப்படி தான் நடந்துன்னு இருக்குது, ஆண்டாண்டு காலமாக இதுதான் நடக்குது. டிஆர்பி ஒரு ப்ரொவிஷன் லிஸ்ட்டை வந்து யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட அனுப்பும் போது இந்த ரெண்டு லைனை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. த செலெக்ஷன் is, உங்களுடைய தேர்வானது ப்ரொவிஷ்னல்லி, இது தற்காலிகமானது, அந்த subject to the various writ petition pending in the Madras and Madurai High Court அப்படின்றாங்க. ஸோ இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ரிவர்ஸ் ப்ராசஸ் நடந்துச்சு. ஆசிரியர் தேர்வு வாரியம் தடையாணையை மீறி யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புனதுனால தானே நியமனம் ஏற் மேற்கொண்டாங்க. அப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ணுது, நான் அனுப்பின செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து நான் விட்ரா பண்ணிக்கிறேன்னு வா ரிட்டர்ன் வாங்குறாங்க. அப்படி செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்ரா ஆகும்பொழுது அப்போ அந்த பணி நியமனமும் ரத்து செய்யப்படும். இது வந்து யூஸ்வலான நார்மலான ஒரு புரிந்துணர்வு. இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் வராது. இன்று மதியம் விசாரணை முடிவில் பார்க்கலாம். மீண்டும் இது போல ஒரு தகவலோடு சந்திக்கிற ஆயிஷாவின் யாது முறை யாவரும் காசு கருக்க.